தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் வாரந்தோறும் தமிழக மக்களை நேரில் சந்திக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிந்ததைத் தொடர்ந்து செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார் அக்கட்சியின் தலைவர் Vijay. செப்டம்பர் 13 முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மட்டும் மக்களை சந்திக்க உள்ளார். திமுக, அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்தித்து வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த கட்சித் தலைவர் Vijay வாரத்தில் ஒரு நாளை மட்டும் தேர்ந்தெடுத்துள்ளார். அதன்படி செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூரிலும், 20ஆம் தேதி நாகை, திருவாரூர், மயிலாடுதுறையிலும், 27ஆம் தேதி திருவள்ளூர் மற்றும் வடசென்னையில் மக்களை சந்தித்து உரையாற்றுகிறார். அக்டோபர் 4 மற்றும் 5ஆம் தேதியன்று கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு ஆகிய பகுதிகளிலும், 11ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியிலும், 18ஆம் தேதி காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டையிலும், 25ஆம் தேதி தென்சென்னை மற்றும் செங்கல்பட்டில் உரையாற்றுகிறார். நவம்பர் 1ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூரிலும், 8ஆம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திலும், 15ஆம் தேதி தென்காசி மற்றும் விருதுநகரிலும், 22ஆம் தேதி கடலூரிலும், 29ஆம் தேதி சிவகங்கை, ராமநாதபுரத்திலும் மக்களை சந்திக்கிறார். டிசம்பர் 6ஆம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டையிலும், 13ஆம் தேதி சேலம், நாமக்கல், கரூரிலும், 20ஆம் தேதி திண்டுக்கல், தேனி மற்றும் மதுரையில் மக்களை சந்திக்கிறார். திருச்சியில் பயணத்தை தொடங்கும் Vijay கடைசியாக மதுரையில் நிறைவு செய்கிறார். இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை சனிக்கிழமைகளில் மட்டும் நடத்துவது ஏன் என்ற கேள்விக்கு மற்றொரு தகவல்கள் பரவி வருகின்றன. விஜயை காண்பதற்கு இளைஞர்கள், இளம் பெண்கள், குறிப்பாக குழந்தைகள் தங்கள் சொந்த ஊரில் கூடுவார்கள் என்ற காரணத்தால் பள்ளி, கல்லூரி செயல்படும் வேளையில் மக்களை சந்திப்பதை தவிர்த்து வருகிறார். தன்னை சந்திக்கும் நிகழ்வில் மாணவர்களின் கல்விக்கு எந்த தடையும் இல்லாத வகையில் சனிக்கிழமையை தேர்வு செய்ததாக தெரிகிறது.